நீங்கள் வைக்கிற காய் சாம்பாராக இருந்தாலும் சரி, இட்லி சாம்பாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சாம்பார் பொடி போதுங்க. அப்படியே கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான சாம்பார் செய்யலாம். இந்த ஒரு பொடியை மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க, 6 மாதம் வரையும் கெட்டு போகாது. இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாம்பார் பொடி நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இந்த 4 பொருள் சேர்த்துட்டு லைட்டாக அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து கொடுத்துக்கோங்க. இந்த நம்ம சேர்த்துருக்க அந்த சீரகம் வெந்தயம்லாம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு வறுப்பட்டவுடனே இதை தனியாக எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த பொருளெல்லாம் கறியை விடாமல் அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. கறியை விடாமல் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டில் இதை எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் வர மல்லி ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு மல்லியாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வறுத்தோன்னே இன்னும் நல்லா நம்மளுக்கு மொறுமொறுப்பாகி வரும். இப்போ வரமிளகாய் பார்த்திங்கன்னா நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 40 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய மிளகாவாக இருந்துச்சுன்னா ஒரு 30 சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ வரமிளகாவும் சேர்த்துட்டு மல்லியும் சேர்த்துட்டு இந்த மல்லியிலேருந்து லைட்டாக மணம் வரும். அந்த வரமிளகால வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இப்போ நல்லா மணம் வருதுங்க. இப்போ நான் எடுத்து அதே தட்டில் சேர்த்துக்கிறேங்க. இது ஆறட்டும். இப்போ அதே பேன் அடுப்பில் வச்சு 1/4 கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் தான் நான் சேர்த்துருக்கிறேன். கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் சேர்த்துக்கோங்க, கொப்பரை தேங்காய் இருந்தால். இல்லாட்டினா நீங்கள் சாதா தேங்காய் கொஞ்சம் நெத்துக்காயாக இருந்தால் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் இது போல் சேர்க்கறதுனால சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதே கப்பில் 1/4 கப்பு அளவுக்கு வெள்ளை உளுந்து, 1/4 கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரை கப்பு வந்து மல்லி எடுத்தீங்கன்னா கால் கால் கப்பு அளவுக்கு இந்த 3 பருப்புமே சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் நம்ம கொப்பரை தேங்காய் சேர்த்ததுனால நல்லா வறுபட்டுரும். இந்த பருப்பு கூட சேர்த்து வறுக்கும்போது தேங்காயில் இருக்கிற ஈரத்தன்மையும் போயிடும். தேங்காயில் இருக்க ஈரத்தன்மை போகணும். 3 பருப்புமே நல்லா செவந்து வறுபடணுங்க. அப்போ தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ வறுப்பட்டதெல்லாம் தட்டில் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வைக்கணுங்க. இன்னும் ஒரு சில பொருள் வந்து நம்ம அரைக்கும் போது சேர்க்கணும். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நல்லா ஆறி வந்திருக்குது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நான் வரமிளகாய் மட்டும் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இதில் இன்னும் ஒரு 3 பொருள் சேர்க்கணுங்க. சேர்த்து அரைச்சோம்னா நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பருப்பு ஐட்டம்லாம் எடுத்து ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து அரைக்கும்போது அதிக நாள் கெடாமல் இருக்கும், வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமான மிளகாய் தூள், இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா நெய்ஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூள் சேருங்க. அப்படி இல்லாட்டினா கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெயில் ஒரு 4 சின்ன பீஸ் வந்து லைட்டாக எண்ணெயில் வறுத்து எடுத்துகிட்டு நீங்கள் அந்த பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிங்க பாருங்கள், அந்த டைமில் வந்து சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லாதனால நான் தூள் பெருங்காயம் லாஸ்ட்டாக இது போல் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க.
ரொம்ப சூப்பரான கமகமக்கும் சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அரைச்சி எடுக்கும்போது வீடே அப்படியே கமகமன்னு இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பரான சாம்பார் பொடி கண்டிப்பாக ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இதை வெளியில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 2 மாதம் வரையும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.